நீண்ட கால பயணம் இல்லை எனக்கு அரசியல்ல, கொள்கை போராட்டத்துல. ஆனாலும் நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு பலர் கேட்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்லுவேன் நானு. பாருங்க, உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வலி குறைஞ்சிரும், காணாம போயிடும். ஆனா ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு நாட்டுக்கு காயமானால் நாம் பேசாம இருந்தா அதிகமாகும். நான் ஒரு கலைஞன் தான், ஆனா என்னோட திறமையால நான் கலைஞன் ஆகவில்லை. என்னை விட திறமைசாலிகள் அதிகமா இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டும் இல்லை, அது மக்களோட அன்பு, மக்களோட நம்பிக்கை. ஆக ஒரு மேடை ஏத்திய மக்களுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும் போது ஒரு கலைஞன் கோழையாயிட்டா ஒரு சமுதாயம் கோழையாயிடும். நான் செஞ்சிட்டு இருக்கிறது பெரிய வேலை இல்லை, அது என்னுடைய கடமை, அது என்னுடைய மனசாட்சி. ஏனென்றால் வாழ்க்கையே ஒரு கலைஞனா எனக்கு புரியுது. அந்த புரிதல் எனக்கு என்னோட திறமையில வந்ததில்லை. லங்கேஷ் போன்ற, மார்க்ஸ் போன்ற, அம்பேத்கர் போன்ற, காந்தி போன்ற, பாரதி போன்ற, இப்படி பலர்களோட சிந்தனையை படித்து அதை உள்வாங்கி அதனாலதான் வந்தது எனக்கு இந்த புரிதல். அந்த புரிதல் இருக்கும்போது கண்ணுக்கு தெரியுதுல்ல என்ன நடக்குதுன்னு. 10 வருஷத்துக்குல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், 9 வருஷத்துல இருந்தா இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன். இப்ப எல்லாம் மன்னரன் சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும். அவர் தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு. அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவர்தான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது, மனுஷனாயா நீ என்ன முடியாது. ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, அவன் எப்படியும் போவான், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். கௌரி லங்கேஷ் இங்க பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய அப்பா லங்கேஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் என்னுடைய ஆசான். அவர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார். ஒரு மாபெரும் சிந்தனையாளர், எழுத்தாளர்.
அவர் தான் எங்களை சிதைக்கினார். அவருடைய கோபம் தான் இன்னும் எங்களுக்கு இருக்கு. அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கும் போது, அதை நடத்தும் போது விளம்பரம் வாங்காம பத்திரிகை நடத்துவார். பத்திரிகையை வாங்குற மக்களுக்கு அவர் எழுதுவார், இந்த பாரு இந்த கோல்கேட்டு சோப்பு விற்கிறவங்க கிட்ட எல்லாம் போய் நான் கெஞ்சிட்டு இருக்க முடியாது, ஒரு 2 காசு அதிகம் போட்டு வாங்குங்கப்பா பாரு. அந்த பத்திரிகை நடத்தும் போது அதுல பல மேடைகளை உருவாக்கினார். நிறைய இளைஞர்கள், கவிஞர்கள், கதாசிரியர்கள், இலக்கிய சிந்தனை இருக்கிறவர்கள், கொள்கைகளை பத்தி பேசுறவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு ஆட்சியை அவர் பேசுறாருன்னா பயப்படும். அப்பேற்பட்ட ஒரு ஆசானை நான் ரொம்ப கிட்டத்துல இருந்து பார்த்திருக்கேன். அவர் நிரந்தரமா ஒரு விஷயம் சொல்லுவார் எங்களுக்கு, ஒரு பத்திரிகையும் ஒரு சாதாரண குடிமகனும் ஒரு கலைஞனும் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கணும். நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கிறது தான் அரசியல் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். எனக்கு உன்னுடைய நண்பனே ஆளும் கட்சியானால், அதிகாரத்துக்கு வந்தால் நீ அவனுக்கு எதிர்கட்சியா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு ஆசான், அவருடைய மகள் கௌரி, 35-40 ஆண்டு காலம் ஒரு தொடர்பு. அப்படி வளர்ந்தவங்க நம்ம. அவர் ஒவ்வொரு டைனிங் டேபிள்லையோ இல்லை அவருடைய எடிட்டோரியல் டேபிள்லையோ ஈவினிங் ஆனா நம்ம அங்க போய் உக்காந்தா எங்களுக்கு கிடைச்ச, நாங்கள் பார்த்த தொடுவானங்கள், எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் ரொம்ப அதிகம். அப்பேற்பட்ட கௌரியை சுட்டு கொல்லும் போது, அதற்கு பிறகு, அதற்கு முன்னாடி தபோல்கர் இருக்கட்டும், பன்சாரே இருக்கட்டும், கல்புர்கி இருக்கட்டும்னாலும் நான் கர்நாடகத்துல தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசலன்னு இல்லை, அப்பவும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய தோழி, என்னுடைய ஆசானோட மகள் என் வீட்டு வாசல் முன்ன கொல்லப்பட்டால் கௌரி என்ன ஒரு கேள்வி கேட்டாள் அந்த மரணத்துல, நீயும் சும்மா இருப்பியா அப்படின்னு. அதனாலதான் அவளை புதைக்கும் போது நான் சொன்னேன், நான் அவளை புதைக்கல, விதைத்தேன். இந்த பாசிசம், இந்த சனாதனத்தோட டெரரிஸ்ட் ஒரு குரலை அடக்கினோன்னு நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் எந்திரிக்குங்கிற காரணத்தினாலதான் 8 வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். 4ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த தெய்வ மகன் போனதுக்கு பிறகு நான் எனக்கு வேலை இருக்கியெல்லாம் எனக்கு தெரியாது, இருக்கட்டும். ஆனால் இது ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் சுடர் எனக்கு கொடுக்கறீங்க, நான் தலித் கிடையாது, ஆமா. ஆனால் அம்பேத்கர் இந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதாம இருந்திருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போது எனக்கு பயமா இருக்கு.
ஏனென்றால் அவருடைய சிந்தனையும் அவரை நினைத்த இந்த கான்ஸ்டிடியூஷன் பசியால பிறந்ததில்ல, வலியால பிறந்ததில்ல, அவமானத்துக்கு பிறந்தது. இன்னைக்கு வேர்வை மனம்னு பேசிட்டு இருந்தாரு. ரீசெண்டா இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல நான் வந்து வாடிங்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால. அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அங்கே பல வருடங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் இறங்கியிருந்தாரா. அதுக்கு பீமஸ்பர்ஷம் சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு. அங்க இறங்கினேன். சில இலக்கியவாதிகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மேடை இருந்தது. அந்த மேடைக்கு போகும்போது ஒரு ஓப்பன் ஜீப்ல என்னை நிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் உங்களை பார்க்கணும், அவங்களோட பேசணும், ஊர்வலமா போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம்னு. ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிற, நிறைய ஏழைகள் இருக்கிற, நிறைய கடைகள் இருக்கிற தெருவுல நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போட தொடணும், பேசணும், அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என் பக்கத்துல இருக்கிறவர், ஏயோ சார் வேணாம் சார், அவங்க வந்து ஏதோ பண்ணிடுவாங்க, வேண்டாம், இரு என்ன பரவாயில்ல. அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது, தொட்டுட்டு இருக்கும்போது அவன் எவரோ ஒருத்த கறிக்கடைக்காரன் அவன் வர்றான், அதோட மனம் எனக்கு வருது, வேர்வை எனக்கு வருது. அங்கே ஒரு பூ விற்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க. அந்த மென்மை எனக்கு தெரியுது, அந்த வேர்வை எனக்கு தெரியுது. யாரோ இரும்பு கடைக்காரன் பாக்குறான், அதோடைய ரஃப்னஸ் எனக்கு தெரியுது. சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி செல்லம் செல்லோன்னு கை கொடுக்குறாங்க, அந்த எண்டு தான் தெரியுது. அந்த மனத்துல அந்த ஸ்பர்சத்துல எனக்கு அம்பேத்கர் தெரிஞ்சார். இத பாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவனை பாருங்களேன், ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி. அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
பிரதமர் மோடி மன்னர் அல்ல, அவர் தெய்வ குழந்தை ஆகிட்டாரு, அவர் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்ல நடிகர் prakash raj வந்து முன் வச்சிருக்காரு.
prakash raj அவங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர். 2019 தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் அவர் போட்டியிட்டார். யார் எதிர்த்து போட்டியிட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டார், பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார். அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் prakash raj அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம்.
அதனால் நான் இருக்கின்றேன், நான் நிரந்தர எதிர்க்கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை. இதெல்லாம் சொல்வதற்கு, பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும். ஆனால் இன்னைக்கு லோக்கல் ஸ்டாண்டு என்ன? எதிர்ப்பதை மட்டுமே முழு நேர ஒரு விஷயமாக வைத்து ஒரு நடிகர், ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம். அதை தாண்டி அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை. இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க, நான் சொல்றேன், நல்ல ஒரு நடிகர், நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை. அரசியலில் ஒரு அனுபவம் அவ்வளவுதான். 2019 பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்கள் பாருங்க, எப்படி நின்னாருன்னு பாருங்க, யாரை எதிர்த்து நின்னாருன்னு பாருங்க, அப்போ காங்கிரஸை பற்றி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க, bjpயை பற்றி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி அதை நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கலிங்க. அதே நேரத்தில் பிரதமர் அவருடைய இன்டர்வியூ, உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேலே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு ஒரு பெருமை என்னன்னா, அந்த முதல் இன்டர்வியூவே tamilnadu சார்ந்த ஒரு தொலைக்காட்சியிலேருந்து ஆரம்பித்தாங்க. பாரம்பரிய உடையில் முதல் இன்டர்வியூ, பிரதமருடைய ஃபர்ஸ்ட் நேஷனல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைமில் ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுத்து தான் ஆரம்பித்தாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் பேசுனாங்க. ஸோ பிரதமர் ஹிந்தியில் பேசுனது புரிஞ்ச விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசுனாங்க, அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான், என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னதை உடனே இவங்க அப்படியே மாற்றி, அது ஹிந்தியில் பிரதமர் பேசினதை வந்து மாற்றி, அதை ஸ்டேஜில் வந்து ஒரு 4 பேர் பேசுகிறாங்க. அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்கிறது? அதை பிரதமர் அங்கே மட்டும் இல்லை, மேடையிலையும் சொல்கிறாங்க, பொதுக்கூட்டத்திலையும் பேசுகிறாங்க. அவருடைய கடமை என்ன? ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கான், அந்த வேலையை செய்கிறங்கிறாங்க. அதனால் இதை திரிச்சு பேசுகிறவங்ககிட்ட நம்ம என்ன பதில் சொல்கிறது மேடம்?